கேரள மாநிலத்தைச் சேர்ந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய பொறுப்பாளரும் கேரள மாநில பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளருமான திரு மகாதேவ் அவர்கள் பொழுது பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் மார்பில் குண்டடிப்பட்டு உயிரிழப்பார் என்று பகிரங்கமாக பேசியிருக்கிறார் இது தொலைக்காட்சியில் வந்திருக்கிறது இந்த மிரட்டலை பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு விடுத்து மத்தியில் உள்ள மோடி அரசை எதிர்த்தால் விளைவு விபரீதமாக இருக்கும் என்ற நோக்கத்தோடு விடுக்கப்பட்டிருக்கிறோம் ஏற்கனவே பல முன்னுதாரணங்கள் இருக்கின்றன அண்ணல் காந்தியடிகளை இழந்திருக்கிறோம் அண்ணல் இந்திரா காந்தியை இழந்திருக்கிறோம் தீவிரவாதத்தால் இழந்திருக்கிறோம் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களை இழந்திருக்கிறோம் இப்பொழுது மோடிக்கு சொம்மசப்பனமாக இருக்கின்ற பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களை மிரட்டுகிற தோணியில் ஆர்எஸ்எஸ் இயக்கம் மற்றும் பாரதிய ஜனதா செயல்பட செயல்பட ஆரம்பித்திருக்கிறது இவை அனைத்திற்கும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கொள்ள சக்தி உடையவர் அவரை இவர்களுடைய மிரட்டல் எல்லாம் ஒன்றும் செய்யாது எங்களை பொறுத்தவரையில் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது மத்தியில் உள்ள மோடி அரசாங்கத்துடைய கடமை ஆகவே மோடி அரசு தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சேர்ந்தவர் என்பதற்காக மகாதேவ் அவர்கள் மீது வழக்கு போட்டு மட்டும் விட்டுவிடக்கூடாது அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இது சம்பந்தமாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார் போன்ற மிரட்டுகிற வேலை மாற்றுக் கட்சிகளை முடக்கலாம் என்று நினைக்கிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி கனவில் கூட நினைத்து பார்க்கக்கூடாது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த நாட்டில் காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டர்கள் தெருவிலே இறங்கி போராட்டம் நடத்துகிறார்கள் மத்தியில் உள்ள மோடி அரசினுடைய தலைமையில் செயல்பட்டு கொண்டு வருகின்ற தேர்தல் துறையானது ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதாவினுடைய கைக்கூலியாக மாறிவிட்டது வாக்கு திருட்டு சம்பந்தமாக காங்கிரஸ் கட்சி சார்பில் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு அவர்கள் பதில் சொல்வதில்லை அது மட்டுமல்லாமல் பல மாநிலங்களில் வாக்கு வா வாக்குச்சாவடிகளை திருத்தி அமைப்பதிலோ பெயர்களை சேர்ப்பதிலோ நீக்குவதிலும் மிகப்பெரிய தில்லுமுள்ளு நடந்து வருகிறது சிறப்பு வாக்காளர் சேர்ப்பு முகாம் என்ற போர்வையிலே இதை தேர்தல் துறை மத்திய தேர்தல் துறை செய்கிறது புதுச்சேரி மாநிலத்தில் கூட அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து சிறப்பு வாக்காளர் சேர்ப்பு முறை நடைமுறைக்கு வந்திருக்கிறது புதுச்சேரி மாநில தேர்தல் அதிகாரிகளை நான் கேட்டுக்கொள்ளுகிறேன் பெயர்களை சேர்த்தல் மற்றும் அடித்தல் முறையாக வீடு வீடாக சென்று அவருடைய ஆதாரங்களை பரிசீலனை செய்து வாக்காளர் சேர்த்தலும் இடைநீக்கல் செய்தலும் செய்ய வேண்டும் புதுச்சேரி மாநிலம் சிறிய மாநிலம் இங்கு தில்லுமில்லு செய்வதற்கு இந்த அதிகாரிகள் தேர்தல் துறையிலே பணிபுரிகின்ற அதிகாரிகள் இடம் கொடுக்கக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பேசுகிற கூட்டங்களில் நாங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி வருகிறோம் தங்கு தடை இல்லாமல் திட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றன வளர்ச்சிப் பணிகள் நடந்து வருகின்றன என்று தினமும் பேசுகிறார் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இரண்டு தினங்களுக்கு முன்பு மூன்று வருட காலமாக நிலுவையில் உள்ள சென்டாக் பணத்தை இப்பொழுது நாங்கள் கொடுப்பதாக இருக்கிறோம் என்று பேசுகிறார் சென்டாக் பணம் ஒவ்வொரு வருடமும் கல்லூரிகளில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மருத்துவக் கல்லூரி பொறியியல் கல்லூரி நர்சிங் கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும் மூன்றாண்டு காலம் அதை கொடுக்காமல் நிறுத்த நிறுத்தியதற்கு காரணம் என்ன ஏன் கொடுக்கப்படவில்லை இதற்கு யார் பொறுப்பு முதலமைச்சர் பொறுப்பா அல்லது கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பா அதிகாரிகள் பொறுப்பா ஒரு புறம் அனைத்து திட்டங்களை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு இன்னொரு புறம் மூன்றாண்டு படத்தை சேர்த்து கொடுப்போம் என்று கூறுகிறார் இப்பொழுது மூன்று மாத காலமாக இலவச அரிசி திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை புதிதாக டெண்டர் எடுக்கப்பட்டிருக்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த மூன்று மாத கால அரிசியும் சேர்த்து மக்களுக்கு போடுவோம் என்று கூறுகிறார் இந்த அரிசி போடுவதற்கு காலதாமதம் என்ன ஏற்கனவே இந்த அரிசி வாங்குவதில் மாதம் ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் நடைபெறுகிறது முதலமைச்சருக்கு அதிலே தொடர்பு இருக்கிறது என்று நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டினோம் அதற்கு பிறகுதான் டெண்டர் விடப்பட்டு இப்பொழுது அது மத்திய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த இந்த மூன்று மாத கால காலதாமதத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் ஏற்கனவே தொடர்ந்து நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை கூறி வந்தோம் நம்முடைய மாநிலத்தில் குப்பை வாருவதில் ஊழல் நடந்திருக்கிறது ஏற்கனவே பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனம் டெண்டர் எடுத்தார்கள் காலத்தோடு அவர்கள் குப்பை வாருவதில்லை குப்பைகளை தரம் பிரித்து கொடுப்பதில்லை என்று நான் முதலமைச்சராக பொழுது குற்றச்சாட்டு வந்தது அந்த சமயத்தில் அவரிடம் விளக்கம் கேட்டு நான் கடிதம் அனுப்பினேன் அது மட்டுமல்ல அவருக்கு கொடுக்க வேண்டிய வருடம் மாதம் இரண்டு கோடி ரூபாயை நிறுத்தினேன் அப்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டு ஒவ்வொரு டன்னுக்கு பணம் கொடுத்த சமயத்தில் இதில் ஊழல் விட்டது இந்த துறையில் அதிகப்படியான பணத்தை கொடுக்கிறார்கள் என்று சொன்னார் கிரண்பேடி அம்மையார் தலையிட்டு அந்த பணத்தை அந்த கம்பெனிக்கு வாங்கி கொடுத்தார்கள் குப்பை வாராமல் இருந்த சமயத்தில் கூட அந்த பணம் கொடுக்கப்பட்டது இது சம்பந்தமாக நான் உழவர்களை கமிஷன் மீது நடவடிக்கை எடுத்தேன் அந்த சமயத்தில் எடுத்தேன் இரண்டு கோடி ரூபாய் செக்கு எந்த உத்தரவும் இல்லாமல் அவர் கொடுத்தார் அதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டது இப்பொழுது முதலமைச்சர் அந்த சமயத்திலே ஊழல் நடந்தது என்று சொன்னார் அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தவர் இப்பொழுது இருக்கிற உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இப்பொழுது அவரோடு அமைச்சராக இருக்கிறார் இந்த முறை பத்தொன்பது வருடங்களுக்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது கிரீன் வாரியர் என்ற நிறுவனத்திற்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது இந்த டெண்டர் வெளிப்படைத்தன்மை இல்லை இது சென்னையைச் சேர்ந்த நிறுவனம் நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு டன் என்று பணம் கொடுக்கிறார்கள் நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு டன்னு கொடுப்பது என்பது மிகப்பெரிய அளவில் ஊழலுக்கு இடம் கொடுத்திருக்கிறது இது சம்பந்தமாக பல அரசியல் கட்சிகளும் தொண்டு நிறுவனங்களும் பத்தொன்பது வருடங்களுக்கு டெண்டர் விடுவதற்கான காரணம் என்ன நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐம்பத்தி ஐம்பது ரூபாய் ஒரு டன்னு கொடுப்பதற்கு எந்த விதியை வைத்து கொடுத்தீர்கள் என்றெல்லாம் கேள்வி கேட்டார்கள் ஆனால் இதற்கு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் எந்த பதிலும் சொல்லவில்லை இது அவருடைய துறையை சேர்ந்தது அந்த குப்பை வாருவதில் நிறைய முறைகேடுகள் இருக்கின்றன ஒன்று தரம் பிரித்து கொடுப்பதில்லை காலத்தோடு குப்பைகள் வாருவதில்லை நேரத்தோடு வீடு வீடாக செல்வதில்லை இதனால் குப்பைகள் தேங்கி இருக்கின்றன ஆனால் பணம் மட்டும் கொடுக்கப்படுகிறது கொம்பின் பஞ்சாயத்து அதாவது நகராட்சி அதிகாரிகளுக்கும் அந்த கான்ட்ராக்டருக்கும் தொடர்பு வைத்துக்கொண்டு பணம் கொடுக்கப்படுகிறது குப்பை மட்டுமல்ல மணலையும் சேர்த்து எடையிட்டு கொடுக்கிறார்கள் இதில் தினமும் ஊழல் நடைபெறுகிறது குப்பை வாருகின்ற தொழிலில் இருக்கிறவர்களுக்கு முறையாக சம்பளம் கொடுக்கப்படவில்லை அவர்கள் பல முறை போராட்டம் நடத்தி வேலை நிறுத்தம் செய்திருக்கிறார்கள் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் நேற்றைய தினம் பேசும் பொழுது தூய்மை இந்தியா திட்டத்தின் விழாவில் பேசும் பொழுது குப்பை வாருகின்ற நிறுவனம் முறையாக குப்பை வாரவில்லை என்று சொன்னால் தூய்மை பணியை சரியாக செய்யவில்லை என்று சொன்னால் டெண்டரை ரத்து செய்வோம் என்று கூறியிருக்கிறார் இது வரவேற்கத்தக்க ஒன்று ஆனால் முதலமைச்சர் ரங்கசாமி அதை செய்வாரா செய்வதற்கு அவருக்கு திராணி இருக்கிறதா அப்படி என்றால் டெண்டர் டெண்டருக்கு கொடுக்கப்பட்ட லஞ்ச பணத்தை அவர் திருப்பிக் கொடுக்க வேண்டும் அந்த கம்பெனிக்கு திருப்பி தர வேண்டும் கிரீன் கொண்டு திருப்பி தர வேண்டும் ஆகவே அவர் மிரட்டுவதோடு சரி அறிவிப்போடு அவர் அறிவிப்பு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் சாதனை முதலமைச்சர் அல்ல அறிவிப்பு முதலமைச்சர் பேசிவிட்டு சென்று விடுவார் ஆனால் ஒன்று நடக்காது இது மக்களை ஏமாற்றுகின்ற வேலை உண்மையிலேயே முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பட்டவர்த்தனமாக கிரீன் வாரியர்ஸனுடைய அந்த நிறுவனம் வாரவில்லை என்று மக்கள் மத்தியில் இருந்து பழைய நிறைய புகார்கள் வந்தோம் ஏன் இந்த அரசு மௌனம் காக்கிறது அதற்கான காரணத்தை விவரிக்க சொல்ல வேண்டும் விட்டால் மட்டும் போதாது நடவடிக்கையில் இறங்க வேண்டும் நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரே சமயத்தில் பத்தொன்பது வருடங்களுக்கு டெண்டர் விடுவதற்கான காரணம் என்ன எவ்வளவு கையூட்டு பெறப்பட்டிருக்கிறது இதற்கெல்லாம் எந்த பதிலும் இந்த ஆட்சியில் இருந்து இல்லை பதிலும் சொல்ல மாட்டார்கள் பல ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறணும் குடியரசுத் தலைவர் கூட கூட ஊழல் குற்றச்சாட்டு சென்று கூறினோம் ஆனால் இவர்கள் பதில் சொல்வர்களாக இல்லை தான் மக்கள் மன்றத்திலே இதை சொல்லுகிறோம் புதுச்சேரி மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி கொள்ளை அடிக்கிறார்கள் கான்ட்ராக்டர் கொள்ளை அடிக்கிறார் ஆட்சியாளர்களும் கொள்ளை அடிக்கிறார்கள் இன்றைய தினம் ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்கள் பதிமூன்றாம் தேதி இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி அக்டோபர் பதிமூணு புதுச்சேரிக்கு வருகிறார் அவர் தலைவர் ராஜீவ்காந்தி சிலையிலிருந்து அண்ணன் இந்திரா காந்தி தலைவரை மேம்பாலத்திற்கு ஏற்கனவே நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது அதற்கு அடிக்கல் நாட்டு அந்த மேம்பாலத்திற்கு அடிக்கல் நாட்டை வருகிறார் என்று கூறியிருக்கிறார் அறிவிப்பு வந்திருக்கிறேன் நான் முதலமைச்சராக இருந்த சமயத்தில் மரியாதைக்குரிய நிதின் கட்கரி அவர்களை சந்தித்து சிவாஜி கணேசன் திலையிலிருந்து ராஜீவ்காந்தி சிலை வரை ராஜீவ்காந்தியினுடைய சிலையிலிருந்து இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று கோப்புகளை அனுப்பினார் அதற்கு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் ஒப்புதல் அளித்தார்கள் அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டது அது இப்பொழுது சுருக்கப்பட்டிருக்கிறது கணேசன் திலையிலிருந்து இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலம் போடுவதற்கு தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஒப்புதல் அளித்து அது குறைக்கப்பட்டதற்கு காரணம் என்ன அதற்கான நிதி ஒதுக்கு ஒதுக்கியதை கூட இவர்கள் காலம் கடந்து நான்கு வருஷம் கழிச்சு இப்பொழுது அதற்கு அடிக்கல் நாட்டுகிறார்கள் என்னாச்சு அதாவது சிவாஜி நேசன் சிலையிலிருந்து ராஜீவ்காந்தி சிலை வரை மேம்பாலத்தினுடைய சர்ச்சை என்னாச்சு எண்ணூறு கோடி அந்த சமயத்தில் வந்து எண்ணூறு கோடி நிதி ஒதுக்கப்பட்டது அப்பொழுது அந்த கேள்வி வந்தது இது இது மாநிலத்தினுடைய எல்லைக்குட்பட்ட இடம் ஆகவே இதற்கு தேசிய நெடுஞ்சாலைத்துறை அனுமதி அளிக்காது என்று சொன்னார்கள் நாங்கள் நேரடியாக அமைச்சரை சந்தித்து அமைச்சர் அதற்கு ஒப்புதல் அளித்தது மட்டுமல்லாமல் புதுச்சேரியில் அருமாத்தபுரம் மேம்பாலத்தை திறக்கும் பொழுது நான் வைத்த கோரிக்கையை அவர் ஏற்று பகிரங்கமாக அந்த துறைக்கு அதாவது சுவாஜினேசன் சிலையிலிருந்து ராஜீவ்காந்தி சிலர் ராஜீவ்காந்தி சிலர் இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலம் கட்டுவதற்கு ஒப்புதல் அளிக்கிறேன் என்று கூறினார் அவர் சொல்லி அஞ்சரை வருஷம் ஆகுது இப்பொழுதுதான் அடிக்கல் நாட்ட போறீங்க அதுவும் பாதிதான் செய்ய போறீங்க இது எப்படி இருக்குன்னு சொன்னால் தொள்ளாயிரம் கோடி அப்பு ஒப்புதல் கொடுத்தாங்க உங்களுக்கு தெரியும் உடல் உறுப்பு மாற்று சிகிச்சை மையத்துக்கு ஒப்புதல் வாங்கினோம் அது இப்போ ரத்து செய்யப்பட்டு விட்டது சாகராபட்டில் கொண்டு வர்றதுக்கு ஜிப்பருக்கு நான் வந்து ஐம்பது ஏக்கர் நிலம் கொடுத்தோம் நம்ம அந்த நிலம் அவங்களுக்கு ஒப்புதல் கொடுத்து அது வந்து அப்போ தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு அந்த ம ம சிகிச்சை மையம் அதாவது மா உறுப்பு மாற்று சிகிச்சை மையம் அமைக்கிறதுக்கு நடவடிக்கை ஜிப்பனுடைய கிளை அது எடுக்கப்பட்டது அதை இவர்கள் கைவிட்டு விட்டார்கள் இப்படி பல திட்டங்களை எங்கள் ஆட்சியில் நாங்கள் கொண்டு வந்தவைகளை இவர்கள் தாரை பார்த்து கொடுத்து விட்டார்கள் அதே போல தான் இதுவும் நடந்திருக்கு இதற்கு இவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் நான் இந்த மாத கடைசியில் டெல்லி செல்லும் பொழுது மரியாதைக்குரிய நிதின் கட்கரி அவர்களை சந்தித்து அவர் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி அதாவது சிவாஜி விநாயகர் சிலையிலிருந்து ராஜீவ்காந்தி செலவு வரைக்கும் உள்ள பாலத்திற்கும் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துவேன் அதாவது ஒரு ஒரு விந்தையான விஷயம் என்னன்னு சொன்னால் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களும் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் நமச்சிவாமி அவர்களும் ஆர்எஸ்எஸ்னுடைய நூறாவது ஆண்டுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தேன் இவங்க என்னவோ பாரம்பரிய ஆர்எஸ்எஸ் மாதிரியும் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் இவங்க பங்கு வகித்த மாதிரியும் இவங்க அதாவது ரங்கசாமி என்னமோ நிக்கர் போட்டுங்கன்னு ஆர்எஸ்எஸ் சாக்காவுக்கு போன மாதிரியும் நமச்சா இப்போ போய்கிறார் இப்போ ரீசெண்டாக காங்கிரஸ் கட்சியிலேருந்து மாறி ஓடி இருக்காரு இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை பற்றி இவங்க ரெண்டு பேருக்கு என்ன தெரியும் இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கமானது அண்ணல் காந்தியடிகள் தலைமையில் இந்த நாட்டு சுதந்திரத்திற்காக எல்லாம் தெருவில் இறங்கி போராடி ரத்தம் சிந்தி இந்த சுதந்திரம் வாங்கும்பொழுது பண்டித நேரு தலைமையிலையும் மௌரான் ஆசாத் அவர்கள் தலைமையிலேயும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர் தலைமையிலையும் போராட்டம் நடத்தும் வெள்ளையனுக்கு ஆதரவாக இருந்த இயக்கம் ஆர் எஸ் எஸ் அது இந்துத்வா இந்துக்கள் இந்துக்கள் நாடு இந்தியா சொல்றது ஆர் எஸ் எஸ் ரங்கசாமி அதை ஏத்துக்கிறாரா இந்த நாட்டினுடைய இந்த நாட்டில் வந்து அமைதியை குலைக்கின்ற அமைப்பு ஆர் எஸ் எஸ் இயக்கம் அதாவது ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சேர்ந்தவர் தான் விநாயகர் நாதுராம் கோட்சே அண்ணல் காந்தியடிகளை சுட்டுக் கொன்றவர் இந்திய அரசியமைப்பு சட்டம் சட்டத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது எது கேட்டாலும் ஒரே நாடு ஒரே மதம் அப்படின்னு பேசுவாங்க ஆனால் எம்மதம் சம்மதம் என்று சொல்லுகின்ற ஆனால் அம்பேத்கரின் கொள்கையில அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது ஆகவே திரு ரங்கசாமி அவர்கள் இப்ப இந்துத்துவ கடைபிடிக்கிறாரா அவர் எப்ப வந்து மதவாதியானாரு ஆனாரு அப்ப வந்து அவருக்கு நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் ஜைனர்கள்லாம் இருக்கக்கூடாதா புத்தர்கள்லாம் இருக்கக்கூடாதா எதுக்காக நம்ம வாழ்த்து சொல்றேன் தெரியாதவே அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்துடைய பின்னணி தெரியாம வாழ்த்து சொல்றாரு ரங்கசாமி இதிலிருந்து அவர் சந்தர்ப்பவாத அரசியல் செய்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது அப்புறம் ரெண்டு நாளுக்கு முன்னே நான் பார்த்தேன் ஒரு ஒரு நிகழ்ச்சி ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய ஆர்எஸ்எஸ்ல அதாவது பாரதிய ஜனதா கட்சி தலைமை அலுவலகத்தில் உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க என்ன உறுதிமொழின்னா நாங்கள் சுதேசி பொருட்களை வாங்குவோம் வெளிநாட்டு பொருட்களை பகிர்ச்சிக்கரிப்போம் சொல்லி உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க சந்தோஷம் ஆனால் அவங்கள கையில் கட்டிக்கிற வாட்சி வந்து ரேடோ வாட்சி ஜப்பான் வாட்சி அதை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிறாங்க அப்புறம் அவங்க வச்சுக்கிற பேனா வந்து மோம்பலான் பேனா அது ஜெர்மனி பேனா மோம்புலான் பேனா வச்சுக்கிறாங்க அவங்க ஓட்டுற காரு ஃபார்ச்சுனரு அது ஜப்பான் காரு இவங்க சுதேசி பொருட்களை வாங்குவோம் சுதேசி பொருட்கள் யார் சொல்கிறது யார் மாநில பாரதிய ஜனதா கட்சி தலைவரும் உள்துறை அமைச்சரும் இதை சொல்கிறாங்க அதாவது சீனாவிடமிருந்து ஐம்பது சதவீதத்துக்குமான உபயோகப் பொருட்களை நாம் இப்போ இந்தியா வந்து இறக்குமதி செய்து சுதேசி பொருட்களை வாங்க வேண்டும் என்றதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது ஆனால் நீங்கள் அனுபவத்தை அனுபவிக்கிறது எல்லாம் வெளிநாட்டு பொருள் இதுக்கு போய் வர உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க ஒரு போலியான உறுதிமொழி இப்படிப்பட்ட வெளிவேஷம் போடுறவங்க தான் இந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் புதுச்சேரியில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் பல இடங்கள் காலியாக இருக்கின்றன பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட இடங்கள் காலியாக இருக்கின்றன என்டிசி யூடிசி காவல்துறை பொதுப்பணித்துறை உள்ளாட்சித்துறை கூட்டுறவுத்துறை இங்கெல்லாம் வந்து இடம் காலியாக இருக்குது ஆனால் இந்த இங்கே படித்த இளைஞர்கள் தேர்வு எழுத தயாராக இருக்கிறார்கள் ஆனால் இந்த அஞ்சு வருஷமாக இந்த காவல்துறையில் போட்டதோடு சரி மற்றவெல்லாம் எந்த துறையிலும் போடல அதனால் வந்து அவங்களுக்கு வயது அதிகமாகிவிட்டது அதாவது இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசு ஆயிடுச்சு இப்பொழுது அந்த இப்போ அந்த வேலைக்கு வந்து இவங்க ஆள் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் வயது தலைவர் இல்லாமல் செய்ய முடியாது இந்த நாலு வருஷமாக நீங்கள் வேலைக்கே வைக்கிற முதலமைச்சர் சொன்னார் பத்தாயிரம் பேருக்கு வேலைன்னு ஆனால் ரெண்டாயிரத்தி நானூறு பேர் தான் அந்த ரெண்டாயிரத்தி நானூறு பேரில் ஆயிரத்தி இரநூறு பேர் வந்து காவல்துறை மட்டும் மீதியுள்ள துறையெல்லாம் காலியாக இருக்குது இடம் காலியாக இருக்குது இந்த படித்த இளைஞர்கள் புதுச்சேரி மாநில அரசை அணுகி முதலமைச்சரை சந்தித்து எங்களுக்கு நீங்கள் வயது தளர்த்தி கொடுக்கணும் தமிழ்நாட்டில் கொடுக்குறாங்க தமிழ்நாட்டில் ஆசிரியர்களுக்கு வயது தளர்த்தி கொடுக்குறார்கள் அந்தமான் நிக்கோபரில் பி குரூப்புக்கு வயது தலைத்து கொடுக்கப்படுகிறது புதுச்சேரி மாநிலத்தில் சி குரூப்புக்கு வயது தளர்த்தணுன்னு சொன்னால் ஆளுநருக்கு அதிகாரம் உண்டு ஆளுநர் அதிகாரத்தை பயன்படுத்தி அதை செய்யலாம் அதுக்கு அதுக்கு என்ன தளர்த்த வேண்டும் ஏன் காரணம் சொல்கிறேன்னா தொடர்ந்து பல ஆண்டுகளாக நிரப்பப்படாத வேலைகள் அதிகமாக இருக்கின்றன அது அந்த அந்த அதாவது படித்து படித்த இளைஞர்களுக்கு அவங்க அதுக்கு பொறுப்பு கிடையாது இந்த அரசாங்கம் தான் காலத்தோடு இன்டர்வியூ நடத்தி இருக்கணும் நடத்தலை இப்பொழுது கோரிக்கை வைக்கிறார்கள் முதலமைச்சரை சென்று சந்தித்தால் அவர் அதற்கு சரியான பதில் சொல்கிறதில்லை அது மட்டும் இல்லை ஆளுநர் சந்திக்கணும்னு சொன்னால் ஆளுநர் நேரம் கொடுக்கறது இல்லை ஆளுநருக்கு தான் அதிகாரம் உண்டு உங்கள் எல்லோருக்கும் தெரியும் காவல்துறையில் நானூறு பேர் வந்து காவல்துறை பணியாளர் எடுக்கும் பொழுது நான் முதலமைச்சராக இருந்த சமயத்தில் நான் காவல்துறை அமைச்சர் இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி நாலு வயசு ஆகணும்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்க அப்பொழுது அதற்கு நான் கிரண்பேடி கிட்ட அனுப்புனேன் கிரண்பேடி அம்மையார் அவர்கள் அதை மறுத்து விட்டார்கள் அதை எடுத்துக்கொண்டு உள்துறை அமைச்சருக்கு போனேன் உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒப்புதல் கொடுத்து இருபத்தி நான்கு வயசாகி இப்பொழுது இந்த இந்த ஆட்சியில் அவங்களுக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு இது இது போன்ற பல தொழில் இதில் வந்து பதவிகள் குரூப் சி குரூப்புக்கு நிறைய வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்க வேண்டியிருக்கு அதாவது வயது தளர்வு கொடுக்கணும் அதுக்கான நடவடிக்கை முதலமைச்சர் எடுக்கணும் சம்பந்தப்பட்ட துறையினுடைய அதிகாரிகள் அவங்களை அழைத்து பேசி எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா படித்த இளைஞர்கள் வந்து வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் தேர்வு எழுதுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் அவர்களுக்கு குறைந்தபட்சம் மூன்று வருஷத்துலேருந்து நாலு வருஷம் அவர்களுக்கு வாய்ப்பு தளர்வு கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்